அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நமது இறை தூதரான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி தான் பார்க்க போகிறோம். சவுதி அரேபியாவில் உள்ள மக்கா நகரில் ரபியுல் அவ்வல் பிறை பன்னிரெண்டில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறந்திருக்காங்க. இவங்க தனது தாய் வயிற்றில் இருக்கும்போதே தந்தையான அப்துல்லா அவர் இறந்து விட்டார். பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சிறு வயதாக இருக்கும்போதே அவருடைய தாயையும் இழந்துட்டாங்க. தாய் தந்தை ரெண்டு பேரையுமே இழந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தனது தந்தையோட சகோதரரான அபுதாலிஃப் அவருடைய அரவணைப்பில்தான் வளர்ந்து வந்தார்கள். தன்னை அனாதையாக உணர்ந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பத்தாவது வயதில் யாருக்கும் பாரமாக இருக்கக்கூடாதுங்கிற எண்ணத்தில் அவருடைய சிறு வயதிலேயே ஆடு மேய்க்கும் வேலையை பார்த்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பன்னிரெண்டாவது வயதில் தனதோட பெரிய தந்தை அவங்களோட சேர்ந்து பசரா என்ற இடத்துக்கு பயணம் செய்கிறாங்க. அப்போது கிறிஸ்தவ யூதர் ஒருவர் நபி அவங்களோட நபித்துவத்தை பார்த்துட்டு அபுதாலிஃப் அவங்கக்கிட்ட இவங்களை சிரியா நாட்டிற்கு அழைத்து செல்ல வேண்டாம், இதனால் சிக்கல்கள் ஏற்படும் அப்படின்னு சொன்னதுனால மீண்டும் மக்காவுக்கே வந்துட்டாங்க.
நபி
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய நாற்பது வயது வரைக்குமே ஒரு சாதாரண வணிகராக தான் இருந்திருக்காங்க. தன்னுடைய நாற்பது வயதுக்கு அப்புறமா அல்லாஹ்வின் தூதராக பிரகடனம் செய்கிறாங்க. இறைவன் ஒருவன்தான், அவனை தான் வணங்க வேண்டும், மனிதன் வேறு இறைவன் வேறு எனவும், பெற்றோரை பேணுவது, கொலை, கொள்ளை, மோசடி, வட்டி, புறம், சூதாட்டம், விபச்சாரம் போன்ற போதைப் பொருட்கள் ஆகியவை ஒதுக்கப்பட வேண்டும் என்றும் இறைவனிடமிருந்து தனக்கு செய்தி வருவதாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரகடனம் செய்கிறாங்க. மக்களுக்கு அறிவுரை சொல்கிறது மட்டும் இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அந்த கொள்கையை கடைப்பிடிச்சு மக்களையும் கடைப்பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சாரம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இவங்களை உண்மையானவர், நன்மைக்குரியவர் அப்படிலாம் சொன்ன மக்கள் இந்த முழக்கத்துக்கு அப்புறமா இவங்களுக்கு பகைவராகவே மாறிடுறாங்க. நபி அவர்களையும் நபி அவர்கள் சொன்ன கொள்கையை ஏற்றுக்கிட்ட அப்பாவி மக்களையும் ரொம்பவே துன்பத்துக்கு ஆளாக்குறாங்க. ஒரு கட்டத்தில் சிறுவர்களை ஏவி விட்டு கல்லால் அடிக்கவும் செய்கிறாங்க. ஊருக்கு ஒதுக்குப்புறமாக உள்ள கால்வாய்க்கு அவங்கள அடித்து சமூக புறக்கணிப்பை செய்தாங்க.
விரட்டி
பல நாட்கள் இலைகளையும் காய்ந்த சருகுகளையும் மட்டுமே உண்ணும் நிலைமைக்கு ஆளானார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் யாரும் பேசக்கூடாது, யாரும் உறவு வைத்து கொள்ளக்கூடாது என்றெல்லாம் ஊருக்கு கட்டுப்பாடு போட்டார்கள். ஒரு கட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சகாக்கள் ஊரை விட்டு ஓட்டம் பிடிக்கும் நிலைக்கு ஆளானார்கள்.
நபி அவர்களின்
அனுமதியோடு அவர்களின் சகாக்கள் சிலர் அபிசீனியாவிற்கும் சிலர் மதீனாவுக்கும் குடிபெயர்ந்தார்கள். இவ்வளவு செய்தும் நபி அவர்களின் அட்டூழியம் குறையவில்லை என எண்ணிய அவரை கொலை செய்வதற்கு திட்டம் போட்டார்கள். இதனை அறிந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது சொத்து, வீடு, வாசல் அனைத்தையும் விட்டு விட்டு எடுத்து செல்லக்கூடிய தங்க நாணயங்களை மட்டுமே எடுத்துக்கொண்டு மதீனா நகரை நோக்கி தியாக பயணம் மேற்கொண்டார்.
எடுத்து
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நாற்பதாம் வயதில் ஆரம்பித்த அவரது மதீனா வாழ்க்கை ஐம்பத்தி மூணாம் வயது வரை நீடித்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது கொள்கைகளை பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த போது இதனை கேள்விப்பட்ட மதீனாவாசிகள் சிலர் அவரை ஏற்கனவே சந்தித்திருக்கிறார்கள். நபி அவர்களின் கொள்கைகளை மக்காவாசிகள் ஏற்றுக்கொண்டார்கள். நீங்கள் மக்காவில் வசிக்க முடியாத நிலை ஏற்பட்டால் எந்த தயக்கமும் இன்றி மதீனா வரலாம். நாங்கள் எங்கள் உயிரை கொடுத்தேனும் உங்களை பாதுகாப்போம் என உறுதிமொழியும் அளித்தனர். நபி அவர்கள் மதீனா நகரில் போதனை செய்து ஒரே கடவுள் என்ற பிரச்சாரத்தை பிரகடனம் செய்ய ஆரம்பித்தார்கள். அங்குள்ள ஓரளவு மக்களை வென்றெடுத்தார்கள். இதன் காரணமாகத்தான் நபி அவர்கள் மதீனா சென்றார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி
வஸல்லம் அவர்கள் எதிர்பார்த்த அளவிற்கு அவருக்கு மகத்தான வரவேற்பு காத்திருந்தது. தனது பத்து ஆண்டு கால பிரச்சாரத்தில் வெற்றி பெற்றதால் கூட்டம் கூட்டமான மக்கள் இஸ்லாத்தில் சேர்ந்தார்கள். எத்தனையோ தலைவர்கள் சாதனை படைத்துள்ளார்கள். ஆனால் நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதில் தனித்து விளங்குகிறார். ஒரு தலைவரின் வணக்கங்களையும் கொள்கைகளையும் சிலர் பின்பற்றியிருப்பார்கள். அந்த தலைவரின் மறைவிற்கு பிறகு அதை யாருமே பின்பற்றுவதில்லை, பின்பற்றியதும் இல்லை. இதை மாற்றி காட்டிய உலக அளவில் சாதனை படைத்த ஒரே தலைவர் நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்தான். இன்று எத்தனையோ கோடி முஸ்லிம்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழகிய முன்மாதிரியாக கொண்டு அவருடைய கொள்கைகளை பின்பற்றுகிறார்கள். உண்ணுதல், பருகுதல் போன்ற அற்பமான விஷயங்களை அவர்கள் கற்றுத்தந்த முறையில் வாழ்ந்து வருகிறார்கள். இதற்கு அவரிடத்தில் இருந்த தனித்தன்மையே காரணமாக இருக்கிறது. தன்னை கடவுளின் தூதர் என்று பிரகடனம் செய்வதற்கு முன் ஊரிலேயே பெரிய செல்வந்தராக இருந்தவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தனது இருபது ஆண்டு கால பொது வாழ்வில் அனைத்தையும் இழந்தார். அவர்கள் தனது அறுபத்தி மூன்றாம் வயதில் இவ்வுலகை விட்டு மறைந்தார்கள்.
நபி அவர்களின் இறப்பிற்கு பின் ஐயாயிரம் ரூபாய் கூட தீராத அற்பமான பொருட்களைத்தான் விட்டு சென்றார்கள். அதையும் கூட எனது வாரிசு பயன்படுத்திவிடக் கூடாது, பொது நிதியில்தான் சேர்க்க வேண்டும் என கட்டளையிட்டார்கள். மனிதன் வேறு கடவுள் வேறு என்று உரக்க சொன்னவர் நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மக்களில் சிலர் நபி அவர்களை கடவுள் நிலைக்கு உயர்த்திய போது அதை கடுமையான முறையில் கண்டித்தவர். அவர் யாரையும் ஆசீர்வதித்ததில்லை. தானும் அல்லாஹ்வை வணங்கி பிறரையும் வணங்கச் சொன்னார். அவர் அல்லாஹ்வின் தூதராக இருந்த போதிலும் சாதாரண மனிதனைப் போன்றுதான் இவரும் வாழ்ந்தார். அவர் பின்பற்றாத எந்த செய்தியையும் அவர் பிறருக்கு கூறியதே இல்லை. சொல்லுக்கும் செயலுக்கும் வேறுபாடு இல்லாமல் நடந்ததுதான் அவருடைய தனித்துவத்திற்கு காரணம். அதே சட்டத்தை தான் அவருடைய குடும்பத்திற்கும் கூறினார். என் மகளே திருடினாலும் அவள் கையை நான் வெட்டுவேன் என்று தெளிவாக சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆன்மீக தலைவராக இருந்து கொண்டு ஆன்மீகத்தின் பெயரால் நடக்கும் மாயம், மந்திரம், சோதிடம், புரோகிதம் ஆகியவற்றை எதிர்த்தார்கள். பள்ளிவாசலில் பாங்கு சொல்லும் பணியை அன்று தீண்டத்தகாத பிலாலிடம் ஒப்படைத்தார். இது போன்ற நற்குணம் நிறைந்த நமது அழகிய முன்மாதிரி இறைத்தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களிடையே உயிரிலும் மேலானவராக திகழ்ந்தார்.